அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லா டிஷ்க்குமே கரெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பச்சை பட்டாணி வந்து நார்மலாக க்ராசரி ஷாப்ஸில் கிடைக்கக்கூடிய காய்ந்த பட்டாணி, அதாவது இது வந்து ட்ரைடாக இருக்கும், ட்ரைட் கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஊற வைக்கிறோம். இதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி வாங்கினீங்க அப்படின்னா விசில்ஸ் தேவையில்ல, டேரெக்டாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஓவர் நைட் நம்ம ஊற வைக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு திரும்ப வாட்டரை விட்டு இந்த மாதிரி ஓவர் நைட் ஊற வைங்க. ஸோ இப்போ ஓவர் நைட் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நல்லாவே ஊறிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு 2 விசில்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் செய்கிறதுக்கு இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ண போகிறோம். அதாவது வெங்காயம், தக்காளி தான் அதுக்கு தேவைப்படும். 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்துகிட்டு பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் வந்து நம்ம சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் வச்சோம், ரசம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு 2 பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து அந்த மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 தக்காளி, ஸோ அதையும் நல்லாவே சாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டிலேயே சமோசா ரெடி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து மசாலாஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைப்பில் நான் செய்கிற மாதிரி நீங்கள் வந்து பச்சை பட்டாணி மசாலா செஞ்சு உள்ளே ஸ்டஃபிங்காக வச்சு சமோசா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அதுவுமே இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மசாலா செஞ்சு ஈவினிங் டைமில் கூட நீங்கள் சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து சாப் பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ இதை நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பொரியட்டும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம நெக்ஸ்ட்டு வெங்காயம்லாம் ஆட் பண்ணணும். நம்ம ஆட் பண்ணின ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்ச ஒரு ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணுங்கள். முன்னாடியே ஆட் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ தேங்காய் எண்ணெயில் அது பொரியும் போது ஸ்மெல் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பரேஷன் செய்கிறப்போ ஒரு சில பேர் வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே சேர்த்து ஆட் பண்ணுவாங்க டைம் சேவ் பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஸோ டேஸ்ட் வந்து சில டைம் சேஞ்ச் ஆகும். அதனால தான் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கணும். ஸோ இது சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும்.
ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக இப்போ நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. ஸோ இந்த ஆனியன் வந்து ஒரு 20% வரை நல்லாவே வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம கருவேப்பிலை ஃபஸ்ட்டே தாளிக்கிறப்போ போட்டோன்னா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் ஆட் பண்ணுறப்போ அந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆனியன், மல்லித்தழை, இந்த கருவேப்பிலை, இந்த இதெல்லாம் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் கூட நம்ம சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்பைசியான ஸ்மெல் வரும். நீங்கள் இந்த மாதிரி வதக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து செய்கிறப்போ அந்த டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரம் செய்யணுன்ட்டு ஃபாஸ்ட்டாக நீங்கள் வதக்கி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ உங்களுக்கு அந்த ஃப்ளேவரோடு கிடைக்காது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ ஆட் பண்ணி அதுவுமே நல்லா வந்து வதக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஸோ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நாம் இந்த மாதிரி குக்கரில் எந்த டிஷ் நம்ம செஞ்சாலும், அதாவது வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எந்த டிஷ் நம்ம செஞ்சாலும் இந்த மாதிரி மசாலாஸ் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா விசில் வச்சோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சீக்கிரமாகவே முடிக்கணும் அப்படின்றதுக்காகவே சீக்கிரம் வதக்கிட்டு எல்லாத்தையுமே விசில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து டேஸ்ட் அவ்வளோவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து மிளகாய்த்தூள் அண்ட் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூளும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சுருக்கிறதுனால நமக்கு ஒரு 2 விசில்ஸில் ரெடி ஆயிரும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம எல்லாம் நல்லா வதக்கிட்டு செய்கிறப்போ ஸோ நமக்கு அந்த பட்டாணியும் நல்லா வெந்துடும். ஸோ இப்போ மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு அந்த மசாலாஸ் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கறி மசாலா தூள் ஆட் பண்ணுறோம். ஸோ மட்டன் மசாலா தூள், அதாவது 1.5 டேபிள் ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணுங்கள். இந்த மட்டன் மசாலா வந்து நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறதா இருக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா எந்த பிராண்டில் வேணால் எடுத்துக்கோங்க. பட் மட்டன் மசாலா ஆட் பண்ணுங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது எண்ணெய் விட்டு நல்லா பிரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் வந்து ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த ஃப்ளேவருக்கு வந்து நிறைய பேர் அடிக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ நான்வெஜ் குக் பண்ணுற அளவுக்கு அந்த ஃப்ளேவர் வரும். ஸோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களே வந்து கேட்பாங்க, என்ன நான்வெஜ் குக் பண்ணுறியா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்க மசாலாஸ், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த டைமில் தான் நம்ம அதாவது ஊற வச்சுருந்த பச்சை பட்டாணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ இந்த மசாலாஸ் கூட பச்சை பட்டாணி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாகவே கிளறுங்க. ஸோ நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் கொஞ்சமாகவே வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, நிறையா வேண்டாம். ஒரு 1 கப் அளவுக்கே போதும். ஸோ பட்டாணி எல்லாம் வெந்து வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ 1 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைம் நீங்கள் சால்ட் வேணும்னாலும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சால்ட் செக் பண்ணதுக்கப்புறமா இப்போ வாட்டர் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. ஸோ நான் அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸஸ் வாட்டர் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம விசில்ஸ் வைக்க போகிறோம். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம சால்ட்டை எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு ஓரளவுக்கு ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 விசில்ஸ் வைங்க. ஸோ 2 விசில்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு பட்டாணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட எம்மியான பச்சை பட்டாணி மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை ரொம்ப ஹாட்டாக அப்படியே சர்வ் பண்ணலாம். ஸோ நம்ம வைக்கும் போதே பாருங்கள் அவ்வளோக்கு புகை வருது. ஸோ இந்த மழைக்காலத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம், இல்லைனா நீங்கள் வந்து சாதத்து கூட சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்து கூட நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்மளோட சேனலில் நிறையவே ஃபுட் ரெசிபிஸ் அப்லோட் ஆகிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே கோ த்ரூ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட எம்மியான பச்சை பட்டாணி மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போல் ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி நிறைய ஃபுட் ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். Have a nice day.